அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரே ஒரு முறை இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் சொல்லி பாருங்கள், லாட்டரி பங்குச்சந்தையில் உடனே வெற்றி நிச்சயம். வள்ளுவனுடைய வாக்கு, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது மனித வாழ்க்கைக்கு பணம் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது திருவள்ளுவர் சொன்னதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கடினமாக உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு எவ்வளவுதான் உழைத்தாலுமே சில நேரங்களில் நமக்கு வந்து சேர வேண்டிய பணமே வரமாட்டேங்குது. நமக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இல்லாமே போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி அதிர்ஷ்டம் இல்லாத காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை உருவாக்குறதுக்காக, அதிர்ஷ்டத்தின் மூலமாக தடைகள் இல்லாமல் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கிறதுக்காக போகர் அவர்கள் கொடுத்த ஒரு மந்திர பிரயோக முறை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நீங்க சரியான முறையில் பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுக்கு அனைத்திலுமே வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட், லாட்டரி இது மாதிரியான அதிர்ஷ்டம் ஓரியன்டலும் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கைக்கு வராமல் இருக்கக்கூடிய பணங்கள் வந்து சேர ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டகரமான ஒரு மனிதரா நீங்க மாறுவீங்க. இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்றதுக்கு முன்னாடி அசைவ உணவு, போதை வஸ்துக்கள் இது எல்லாமே நீங்க நிறுத்தியானோம். இதை நிறுத்திட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த மந்திர முறையை நீங்க ஆரம்பிங்க. ஒரு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை நீங்க ஆரம்பிக்கிட்டா உங்களுக்கு வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாலை நேரம், அதாவது காலை 5லிருந்து 6 மணிக்குள்ளார தினமும் இந்த மந்திர பிரயோகம் நீங்க பண்ணணும். முதல் நாள் மட்டும் நீங்க இந்த மந்திரத்தை 4 மணிக்கு ஆரம்பிங்க. இந்த மந்திரம் எப்போ சொல்லி முடிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் மந்திரத்தில் மனதை தெளித்து மந்திரம் சொல்லுங்க. ஒரு வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு தூய ஆடை அணிஞ்சிட்டு தரையில ஒரு மஞ்சள் நிற விரிப்பை விரிச்சு கிழக்கு முகமாக நீங்க பார்த்த மாதிரி அமரணும். அருகில மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வைத்துட்டு வடக்கு முகமாக மகாலட்சுமியோட படத்தை மாட்டிட்டு அதுக்கு குங்குமம் மஞ்சள்ல பொட்டு வச்சுட்டு மலர்களாக அலங்காரம் பண்ணுங்க. நெய்வேத்தியமா கல்கண்டு, பால், பால் பாயாசம் படைங்க. மேலும் உங்களால் என்ன முடியுமோ அதை முதல் நாள் படைங்க. தினமும் நீங்கள் ஒரு சின்ன இனிப்பு வைத்துட்டு மந்திரம் சொல்லுங்க. உங்களால் தினமும் இனிப்பு வைக்க முடியாது, சர்க்கரையாவது வைத்து பண்ணுங்க, தவறு கிடையாது. அடுத்தது வெற்றிலை, பாக்கு, ஏலக்காய், தேங்காய், பழம், ஊதுபத்தி இது எல்லாமே ஒரு பித்தளை தட்டில் வச்சுட்டு உங்களால் எவ்வளோ காசு வைக்க முடியுமோ ஒரு காசை வச்சு ஆரம்பிங்க. பணம் நல்லது. ஒரு சின்ன தங்க ஆபரணம் அங்கே இருக்கணும். ஒரு தங்க காயினோ ஒரு தங்க கம்மலோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஒரு சின்னதாக அதில் ஒன்று வச்சுட்டு பூஜையை ஆரம்பிங்க. இந்த பூஜைக்கு உகந்தது குத்து விளக்கு தான். குத்து விளக்கில் காராம் பசுவோட நெய், காராம் பசுங்கிறது கருப்பு நிற பசு, கருப்பு நிற பசுவோட நெய் வாங்கிட்டு வந்து இந்த விளக்கில் ஊற்றிட்டு 2 பஞ்சுத்திரியை ஒன்றாக சேர்த்து அதில் போட்டு அதை பற்ற வைக்கணும். தினமும் இந்த விளக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏற்றி ஆகணும். முதல் நாள் மட்டும் மந்திரத்தை 1008 ஒரு வீதம் நீங்கள் ஜெபிக்கணும். அதன் பிறகு தினமும் ஒரே ஒரு முறை இந்த மந்திரம் ஜெபிச்சாவே போதுமானது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் டெய்லி மந்திரத்தை ஜபிக்கணும். அதே போல் ஒரு வாரத்துக்கு அப்புறம் பங்குச்சந்தை, லாட்டரி இந்த மாதிரி அதிர்ஷ்டம் சம்பந்தமானது நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் இந்த மந்திரம் ஜபிக்கணும். நீங்கள் மஞ்சளில் பிடித்த பிள்ளையாரை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 7 நாளுக்கு அப்புறம் அதை தண்ணியில் கரைச்சி செடிகள் கூத்திட்டு திருப்பி மஞ்சளில் பிடித்து பிள்ளையார் வைங்க, உங்களுக்கு அது நல்லதாக இருக்கும். இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியானது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, உங்களுடைய மந்திரம் நீங்கள் சொல்லும்போது உங்கள் உடம்பு லைட்டாக மேலே லிவிட்டேஷன் ஆகிற மாதிரி, கொஞ்சம் காற்றுல மிதங்குற மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு தெரியும். மந்திரம் சொல்லி, அதாவது முதல் நாள் நீங்கள் மந்திரம் சொல்லி முடிக்கும் போதே உங்கள் உடம்புல ஒரு விதமான அதிர்வலைகள் தெரியும். அதை வைத்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த மந்திரம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு. இப்போ நம்ம இந்த மந்திரத்தை பார்க்கலாம். இந்த மந்திரம் நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல விநாயகரை மனதார வேண்டிக்கிட்டு அதன் பிறகு மந்திரம் சொல்லணும். உங்களுக்கான மந்திரம் Om ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதே வர வரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. இதுதான் உங்களுக்கான மந்திரம். ஆனால் இந்த மந்திரத்தை எப்படி ஜபிக்கணும்? நல்லா மூச்சு காற்று உள்ளே இழுத்துட்டு மனசுக்குள்ளார இந்த மந்திரத்தை அந்த அதிர்வோட நீங்கள் மந்திரத்தை சொன்ன பிறகு மெதுவாக மூக்கின் வழியாக உங்கள் மூச்சு காற்றை விடணும். கணக்குக்கு நீங்கள் ஜபமாலை முதல் நாள் பயன்படுத்திக்கலாம். அதன் பிறகு தினமும் ஒரே ஒரு தடவை இந்த மந்திரத்தை உணர்வு பூர்வமாக அந்த அதிர்வு உங்களுடைய ஆழ்மனதிலிருந்து வரணும். அந்த அதிர்வோட மந்திரம் சொன்ன பிறகு நீங்கள் பொறுமையாக எந்திரிச்சு போய் சூரியனை பார்த்து வணங்க ஆரம்பிங்க. சூரியன் நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு வரலை அப்படின்னாலுமே கிழக்கு திசையில் சூரியன் இருக்கிறதா வேண்டின பிறகு சூரியன் உதயமாக போது திரும்பி போய் வணங்கிட்டு உங்களோட மற்ற வேலைகள் பண்ணுங்க. வெற்றி அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். ஒரு தடவை தினமும் சொன்னாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து வாங்க. என்னால் ஒரு வாரம் சொல்ல முடியல, இதனால என்னன்னா ஒன்றும் கிடையாது, அதன் பிறகு சொல்ல ஆரம்பிங்க. ஆனால் ஒரு மாதம் அந்த மாதிரி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்றதை நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா திரும்பியும் நீங்கள் முதல் நாள்ல இருந்து ஆரம்பிக்கணும். தினமும் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்துட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். அல்லது சர்க்கரையாவது வச்சு பண்ணுங்க. ஏன்னா இது நம்ம மனது சக்தி வாய்ந்தது தான். அதனால அந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.